அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024ஆம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. அதனுடைய பலன் என்ன அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது நமக்கு இருந்தாலே வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பயணம் செய்ய போகிறாரு. ஏப்ரல் 17ஆம் தேதி முதல் மே 1ஆம் தேதி வரைக்கும் மேசராசியில் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பயணம் செய்ய போகிறாரு. இதில் ஒரு 6 ராசிக்காரங்களுக்கு மட்டும் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. குறிப்பாக பணவரவு இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 6 ராசிக்காரங்க யார் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் 12 ராசியில் 6 ராசி எந்த ராசிக்காரங்க என்பது கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு குறிப்பிட்டு அந்த 6 ராசியில் நீங்களும் இருக்கீங்களா என்பதையும் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் சரி, குருவினுடைய பார்வையும் அவருடைய அனுகிரகமும் இருந்தால் வாழ்க்கையில் எப்போதும் வெற்றி தான் அப்படின்னு சொல்லலாம். வீடியோவில் இன்னும் நிறைய நல்ல பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. அதில் குறிப்பாக கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தான். இந்த கடன் பிரச்சனை எல்லாருக்கும் சாதாரணமாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு தீராத கடன் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் கடன் எனக்கு மட்டும் முடியவே மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி கடன் பிரச்சனையாக இருந்தாலும் குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு இடமாக வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த ஜோதிட நிலையத்தில் நான் போய் ஆலோசனை பண்ணி எனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க அனுபவ ரீதியாக. அந்த வகையில் உங்களுக்கும் இது போன்று பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்களும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள். அதற்கான தீர்வு முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக கண்டிப்பாக அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்பது உறுதி. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டுக்கான குரு பெயர்ச்சியை தாங்க நாம் பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பாக 6 ராசிக்காரங்களுக்கு பண வரவு அப்படின்னு பார்த்தோம். அதில் முதலாவதாக துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் துலாம் ராசி அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் துலாம் என்று பதிவிடுங்க. குரு பகவான் தற்போது 7ஆம் வீட்டில் பயணம் செய்கிறார் துலாம் ராசிக்கு. அங்கிருந்து நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் கனவு பூர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது அப்படின்னு கூட துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்லலாங்க இந்த குரு பயிற்சியால். குரு தன்னுடைய 5ஆம் பார்வையால் லாபஸ்தானத்தை பார்வையிடுறாரு. குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கி போகுமா.
என்னடா எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, நம்ம மீண்டும் மீண்டும் வந்தாலும் திரும்ப திரும்ப வந்த பிரச்சனையே நம்மக்கிட்ட வருது அப்படின்னு நீங்களாம் யோசிக்கலாம். ஆனால் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமானதாக நிறைய பலன்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பம் கூட நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழப்பம் நீங்கிட்டாலே அடுத்தது வாழ்க்கையில் தெளிவு தான் அப்படின்னு சொல்லலாம். சித்திரை வரைக்கும் குருவினுடைய பயணம் சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. புது வேலைக்கு இப்போது முயற்சி செய்தாலும் கூட உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முயற்சி ஸ்தானத்தை குரு பார்வையிடுவதால் பொருளாதார நிலையில இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாமே அகலும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பொருளாதார நிலையில் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு எப்போதுமே கைக்கு வர காசு எப்பவுமே செலவாயிட்டே இருக்கும், நம்ம முன்னேறதுக்கான ஒரு அறிகுறியே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதே போல் பண வரவு அதிகரிக்கும். வர வேண்டிய கடன் பாக்கிகள் கூட உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக விருச்சகம். சுபகிரகம் ஆறில் வந்ததால அசுப பலன்கள் குறையும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. ஆறில் குரு ஊரெல்லாம் பகை என்பது பழமொழிங்க. உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தான அதிபதியும் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியுமான குரு ஆறாம் வீட்டில் வர்றது ஒரு வகையில் நன்மை அப்படின்னே சொல்லலாங்க. நீங்கள் விருச்சகம் என்றால் கீழே விருச்சகம் என்று பதிவிடுங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறதால தொழிலில் நல்ல மாற்றம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனக்காரகன் குருவே அந்த ஸ்தானத்தை குரு பார்க்கிறதால குடும்பத்தில் அமைதி நிலவும் அப்படின்னே சொல்லலாங்க. இதே போல சித்திரை மாதத்திற்கு பிறகு குரு இடப்பெயர்ச்சி ஆகிறதால குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்க போகுது. குரு பகவானுடைய பார்வையும் பயணமும் உங்களுக்கு குரோதி ஆண்டு முழுவதுமே சாதகமான நிலையில இருக்கிறதால சந்தோஷங்களை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு சொல்லலாங்க. அடுத்ததாக தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் இடமான புத்திர பாக்கியம், தெய்வ அருள், புண்ணியங்கள், காதல் என்ற ஸ்தானத்துல சித்திரை மாதம் வர பயணம் செய்கிறார் அப்படின்னு தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லணும். குரு பகவான் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு இடம் மாற போவதால உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுதுங்க. நிறைய உங்களுக்கு ஒரு நோய் இருக்குது, நான் என்னதான் மருத்துவரை பார்த்தாலும் எனக்கு இப்போதைக்கு சரியாகவே இல்லை, என்னைக்கு தான் இது சரியாகுமோ அல்லது வாழ்க்கை பூரா தொடருமோ அப்படிங்கிற பயத்தில் இருந்தவங்களுக்கு கூட இந்த குரு பயிற்சியின் மூலமாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் உணவுல மட்டும் சற்றே கவனம் எடுத்துக்கோங்க போதும். அதே போல் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசி மீது விழுவதால கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும் அப்படின்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு தீர்மானமாக சொல்றாங்க.
இது மட்டும் இல்லாமல் திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீண்ட நாளாக திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது, கை கூடவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. திருமணமாகியும் புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். சித்திரை மாதத்துக்கு பிறகு குரு பகவான் 6ஆம் வீட்டுக்கு செல்ல போவதும் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான மாற்றத்தை தரப்போகிறது என்றே சொல்லலாங்க. அடுத்ததாக மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானத்துமான ராசிக்கு 4ஆம் வீட்டில் குரு பகவான் பயணம் செய்வதுடன் உங்களுடைய ராசிக்கு 8, 10, 12 ஆகிய ஸ்தானங்களை பார்க்குறாரு. நோய்கள் உங்களுக்கு இதனால் குணமடைந்து ஆரோக்கியம் அதிகரிக்கும். குரு பகவான் 10ஆம் பாவத்தை பார்க்கிறதால வியாபாரம், தொழில் வளர்ச்சி அடையும். மேலும் வேலையில் பதவி உயர்வு, பதவியில் முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. புது வேலை கிடைக்கலாம். சிலருக்கு சொந்த வீடு, வாகனம் இவையெல்லாம் கூட அமையறதுக்கான வாய்ப்பு அதிகம். சித்திரை மாதத்துக்கு பிறகு குரு பகவானுடைய ராசி மாற்றமும் குருவினுடைய பார்வையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால உங்களுடைய நிதி நிலையில அதிரடி மாற்றங்கள் ஏற்படும் என்று சொல்லலாம். பண மழையில நினைய போறீங்க. அடுத்ததாக கும்பம். கும்பம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 3ஆம் பாவமான தைரியம், சகோதரம், வீரியம், எழுத்தறிவு, விளையாட்டுத்துறை என்று சொல்லப்படக்கூடிய பாவத்தில் பயணம் செய்கிறாரு. குருவினுடைய பார்வைப்படக்கூடியது 7, 9, 11 ஆகிய பாவங்களால் யோகத்தை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். திருமணம் தாமதமாகி நிற்கிறவங்க இனிதே உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை வாய்ப்பு விஷயத்துல பிரச்சனை உள்ளவங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். குரு பகவானுடைய நட்சத்திர மாற்றத்தால பொருளாதார நிலை உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். தொழில் வளர்ச்சியில மாற்றமும் முன்னேற்றமும் உண்டாகும். சித்திரைக்கு பிறகு குருவினுடைய ராசி மாற்றத்தால குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் பெருகி இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க கும்பம் ராசிக்காரர்கள் என்றால் கும்பம் ராசி என்று பதிவிடுங்க. அடுத்ததாக மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் தனஸ்தானத்துல பயணம் செய்வதால வருமானம் அதிகரிக்க போகிறது என்று மீனம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. குரு பகவானுடைய பார்வை 6, 8, 10 ஆகிய வீடுகளின் மீது விழுது. வாக்குஸ்தானத்துல குரு பயணம் செய்வதால குடும்பத்துல வேலை செய்யக்கூடிய இடத்துல மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடியதாக மீனம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. பண வருமானம் உங்களுக்கு திருப்தி கொடுக்கக்கூடியதாக தான் இருக்க போகுது. புதிய தொழில்கள் துவங்க சரியான நேரம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் மீனம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் குரு பெயர்ச்சியால் நடக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் மாறிக்கொண்டே இருக்குங்க. அந்த வகையில் மீனம், கும்பம், மகரம், தனுசு, விருட்சகம், துலாம் இந்த ராசியில் நீங்களும் ஒருவர் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ராசியை பதிவிடுங்க. கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி நம்ம எல்லோருக்குமே நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு நம்பலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் குரு பயிற்சியை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.